வளையோசை கலகல கலவன கவிதைகள் படிக்குது, குளு குளு தென்றல் காற்றும் வீசுது.
சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறு விரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது.
சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம், கொட்டட்டும் மேளம்தான் அன்று காதல் தேரோட்டம். வளையோசை கலகல கலவன கவிதைகள் படிக்குது, குளு குளு தென்றல் காற்றும் வீசுதே. எடி பொண்ணா பிறந்தவளா, என்ன சூடு எடுத்து மனுஷன் வீட்டுக்குள்ள இருக்க ஆகாம வெளியே வந்து நிக்கியா? நீங்க என்னடானாக்கி குளு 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 குளுன்னு தென்றல் காற்று வீசும் இல்லையா பாடிட்டு இருக்கிறியா? என்ன லட்சுமி அக்கா, உங்க மாமியாரு வந்த உடனேயே தொடங்கிட்டாவ. கொஞ்சம் சும்மா இரு, அது என்னதான் சொல்ல வர்றவன்னு கேட்போம்.
ஏ பாட்டி, குளு குளுன்னு தென்றல் காத்து தான் வீசெல்லாம் புழுக்கமா இருக்குது. சரி, பாடிய பாட்டை பார்த்து மனசு மாதிரியாவது காத்தெல்லாம் அழகா வீசாதா, ஒரு மழை பெய்யாதான்னு சொல்லிட்டு தான் பாட்டு பாடிட்டு கிடக்கும்.
ஆமா, இவ்வளோ பாடின உடனே அப்படியே மழை பொட்டு பொட்டுன்னு வீசி விழுந்துரும்பா. சொன்னாலும் சொன்னியே அண்ணா, மழை பெய்யுவு பாருங்க. ஆமா, மழை அதுக்கடையில பொசுங்கிட்ட. ஆமா, லேசா ஒரே ஒரு துளிதான் மேல இருந்து கீழே விழுந்திருக்குது. அது கடையில ஏதோ இடி முழக்கம் வந்து பெரிய அடமழை பிடிச்ச மாதிரி. சொன்னாலும் சொல்லலைனாலும் இனி மழை காலம்தான் நம்மளுக்கு. இப்பதான் கோடை காலத்து மழை எல்லாம் பெஞ்சு எள்ளு போல வெயில் அடிச்சு, இன்னும் அடுத்தால திரும்பியும் மழை பெய்ய போகுது.
ஆமா ஏக்கா, என்ன இந்த பக்கம் எல்லாருமா கூடி வந்திருக்கிறியா?
மழைக்கு நல்ல கருத்து பத்தியா? அதான் உன் வீட்டுல தான் நிறைய ரோஜா செடி, மல்லிகை செடி, பிச்சி செடி எல்லாம் நிக்கும்ல. 5-6 கம்பு வெட்டி தந்தியனாக்கி எங்க வீட்டுல கொண்டு தொட்டில ஊனி வச்சு விடுவோம் பாத்துக்க. இப்ப 2 வாரத்துக்கு முன்னதானே எங்க வீட்டுல இருந்து பன்னீர் ரோஜா, பட்டு ரோஜா, சோப்பு ரோஜான்னுட்டு எல்லா கம்பும் வாங்கிட்டு போனா. அக்கா, அது ஒண்ணுமே தழுக்கலக்கா, அப்படியே நட்டு விட்டது மாதிரியே நின்னுட்டு இருந்து கரிஞ்சு போச்சு பாத்துக்கிடுங்க. நட்டு வச்சுக்கிட்டு தினமும் மூட்டை புடுங்கி புடுங்கியா பார்த்தா, ஆமாக்கா வேற வந்திருக்கோம் வேற வந்திருக்கோன்னு தினம் புடுங்கி பார்த்து ஒரு வேற கூட வரல பாத்துக்கிடுங்க. என்னத்த கம்ப தந்தியலோ இல்ல எனக்கு வீட்டுல செடி ஒன்றும் வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டு மனசுல நினைச்சிட்டு தான் தந்தியலோ என்னதோ தெரியல. ஆமா, இப்படிதான் எங்க வீட்டு தோட்டத்துல இந்த 5-6 மரச்சினி கம்பு நின்று நாங்க கிழங்கெல்லாம் புடுங்கி விற்கும் போது கிழங்கு என்ன மஞ்ச துண்டா இருக்குது, எக்கா 5-6 கம்பு தாருங்கன்னு வெட்டி போட்டு அத்தனை கம்பையும் கொண்டு வந்து அவளுக்கு தோப்புல வச்சாளாம். பிறகு ஆனா வச்சு பார்த்து 6 மாசம் 7 மாசம் ஆவியாச்சு, ஒரு எள்ளு போல கூட கிழங்கு வைக்கல, உங்களுக்கு மட்டும் எப்படி அக்கா நல்லா அழகா வைக்குவு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேக்கா. 6 மாசம் 7 மாசம் ஆவியும் கிழங்கு வைக்கலையான்னு சொல்லிட்டு என்ன யாதுன்னு விசாரிச்சு பார்த்தா
தினம் தினம் மூட்டை புடுங்கி புடுங்கி கிழங்கு வச்சிருக்குவா கிழங்கு வச்சிருக்குவான்னு பார்த்து பார்த்து ஊனி வைப்பாளாம்.
யாருக்கா அந்த அறிவு கொழுந்து? ஊனி வச்ச மரச்சினி கம்ப நித்தம் நித்தம் தோண்டி வத்து கிழங்கு இருக்குவா கிழங்கு இருக்குவான்னு பார்த்தவ வேற யாரு? உனக்கு அனந்தரத்தி என்ன நிக்கியல்ல அவாதான். அந்த தேவையில்லாத வேலையில ஏன்டா வச்சுடாதுங்க பத்துடுங்க. ஆமா, இதே எல்லாத்தையும் கழிவு கம்பு அவ்வளோத்தையும் எனக்கு தந்துக்கிட்டு நல்ல நல்ல கம்பெல்லாம் அவிய வீட்டுல அழகா ஊனி வச்சுட்டாவ. சரி வரஞ்சினி, அவ ஐய கம்பு தான் உனக்கு தந்துட்டா. சரி இருக்கட்டு, நான் உன்ட்ட ரெண்டு மூணு கேள்வி மட்டும் கேட்கி சரியா பதில் சொல்லு. கேளுங்கக்கா. சரி, அவ தந்தாளா மரச்சினி கம்பு, அதை உனக்கு வீட்டு தோப்புல ஊனி வச்சியா? ஆமாக்கா ஊனி வச்சேன். என்ன அழகா ஊனி வச்சேன் தெரியுமா? அழகு போல தழுத்து வந்துக்கா. சரி தழுத்து வந்துல, அப்புறம் நீ எத்தனை நாள் கழிச்சு புடுங்கி பார்த்தா? இவ்வளவு அழகா மேல தழுத்து வருவே, அடியில வேற வச்சிருக்கோன்னு ஒரு 2-3 நாளுக்கு ஒருக்கா புடுங்கி பார்த்தேன்க்கா, வேறே வைக்கல பார்த்துடுங்க. திரும்ப எல்லாம் கரிஞ்சு கரிஞ்சு போயிட்டே இருந்து.
சரிக்கா, இந்த வாட்டி என்னத்துக்கு கம்பெல்லாம் வச்சு வச்சு பார்க்கணும்? வேண்டாம்க்கா, புது செடியாகவே நான் உங்களுக்கு வாங்கி தரேன். இது என்ன கிஃப்ட்டு. வீட்டில் நீங்கள் சுற்றி சுற்றி 4 மரத்தை வச்சு எழுபல தண்ணியை மட்டும் விட்டா போதும்க்கா, சூப்பராக எப்படி வளரும்னு மட்டும் பாருங்க. என்ன?
சரி பாப்போம் வள்ளி.
ஏட்டி உங்களுக்கு வேலை வெட்டி ஒன்றும் இல்லைன்னா வாருங்கட்டி, இந்த தாயம் போட்டு விளையாடுவோம்.
ஆமா, தாயம் போட்டு விளையாடுறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். அந்த வழியா போனியல்னாக்கி இந்த சுந்தரிக்க மாமனார் இருப்பாரு, அவருக்கு கூட இருந்து தாயத்தை போட்டு விளையாடுங்க.
ஆமாம், நான் ஒரு விளையாட்டு விளையாட வேண்டி இங்கேருந்து சுந்தரிக்க வீட்டுக்கு போகிறேன். போங்கட்டி கூறு கட்டவளோட. வந்துட்டேன் கலையரசிமா.
இந்த கலையரசி பிள்ளைய காணவே இல்லை. நேத்தைக்கு அவசர அவசரமாக போனால் என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியல. பத்தியலாக்கா?
எதுக்கு அவ வீட்டுக்கு போய் பாப்போமா? மைனி நீங்க வேணா போங்க, எனக்கு நிறைய வேலை கிடக்கு, நான் வீட்டுக்கு போறேன். ஏன்க்கா என்ன இருக்கு? அடுத்த வீடு கலையரசி வீடு இங்க தானே இருக்கு. ஏக்கா ஒரு எட்டு வாருங்கக்கா, பார்த்துட்டு போயிருவோம். சொன்னா புரிஞ்சுக்கிடுங்க, எனக்கு வீட்டுல நிறைய வேலை கிடக்கு. இனி மாட்டெல்லாம் கழுவ போனோம், அதுக்கு அடுத்தது நிறைய துணி எல்லாம் கிடக்கு, துவைச்சு போடணும், எக்கச்சக்க வேலை கிடக்கு, நான் போறேன். என்னத்துக்கு இப்படி கலையரசி வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு லட்சுமி அக்கா ஓடியாவ?
மனுஷனா இருந்தா ஒருக்கா பட்டா ஒதுங்கி வாழணும். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
லட்சுமி அக்கால யாரு சூடு போட்டா?
லட்சுமி அக்காளுக்கு இல்ல, உனக்கு தான் என்ன சூடு போடணும். வாயை மூடிட்டு வா.
இங்க பாரு ஓரம் ரங்கு, நம்ம பாட்டுக்கு போனோமா, ஓரமா நின்று பார்த்துக்கிட்டு இருந்தோமா, பேசாம வந்தோமான்னு இருக்கணும். ஓரம் இல்லைன்னா ரொம்ப தூரமாயிரும்.
அதுபோல ரங்கு, அதுபோல ரங்கு அங்க வந்து கலவரத்தை கிளப்பி விட்டா
கூதிருவ அவ்வளவுதானே, சைலண்டா இருப்போம்ல.
போமாக்கா.
சொன்னது மனசுல ஆச்சு இல்லையா? அப்படி அமைதியா இருப்பேன்னா மட்டும் வாருங்க, கலவரத்தை கிளப்புவேல்னா இங்கேயே நின்னுடுங்க. அக்கா ஒருக்கா பட்டா எங்களுக்கு ஒதுங்கி வாழ தெரியாதக்கா. நாங்க எத்தனையோ தடவை சூடு கண்ட பூனைக்கா. ஏக்கா இனியுமாக்கா நாங்க திருந்துவோம்.
என்னது?
இருந்துட்டோன்னு சொல்ல வந்தேன்க்கா, டங்கு ஸ்லிப் ஆயிட்டு. ஒழுங்கா இல்லைனாக்கி டங்கு வர வந்துடும். புரியுது புரியுது எக்கா, புரியுதுக்கா புரியுது. சரி போமா, நின்று கதை விட்டு விட்டு ரொம்ப போர் அடிக்குது, போயிட்டு வருவோம்.
ஒரு கிண்ணத்தை ஏந்தி நின்றேன், என் எண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன்.
நம்ம பியாத்தி கலையரசி மட்டும் இந்த வீட்டுக்கு வரலன்னா ரெண்டு வாரம் நடு ரோட்டில் அலுமினிய தட்டை தான் ஏந்திட்டு நின்றுக்கணும்.
ஒரு பாட்டு பாடின குத்தமாட்டி.
ஆமாம், அந்த புள்ள மட்டும் வரலன்னா அந்த ராசகுமாரன் போய் நம்மளை கவனிச்சிருப்பானா? ரெண்டு சம்ட்டி சம்ட்டி நடு ரோட்டில் விட்டுருப்பான். அந்த பிள்ளை ஏதோ நல்ல பிள்ளையா நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்து, இல்லைன்னா ஒரு பையன் நம்மளை மதிச்சிருப்பானா? இப்போ நாலு ஆளுவ மூஞ்சியை பார்த்து பேசும். எல்லாம் நம்ம அந்த பேர பிள்ளைகள் வந்த நேரமாகும்.
ஆமா, பேர எங்கிட்ட இன்னும் காணவே இல்லை. இல்லைன்னா காலையிலேயே கியா மியான்னு சத்தம் போட்டு ஓடிடுவான்.
அதானே, இருங்க நான் அவள்கிட்ட கேட்கேன். அம்மாடி எம்மாடி.
என்னங்க பாட்டி, கொஞ்ச நேரம் நான் இருக்கட்டும், பிள்ளைய பிடிங்க.
பச்சை மலை பூவே ஏ உச்சி மலை தேனே, ஓடியா ஓடியா ஓடியா. கள்ள கசவாளி போய் இங்கே இருந்து தாத்தாயிட்டெல்லாம் ஓடி போய் இருக்கியா? அல்ல செல்ல பேராண்டி வாழ பாட்டியை கண்டு ஏம்பல ஓடியா.
ஆ, அதுக்கே தெரிஞ்சிருக்கும் யார்கிட்ட போனோன்னு.
வாயை மூடிட்டு சும்மா இரோம்.
பாட்டி, காலையில இருந்து இந்த பையன் கஷ்டப்படுத்திட்டே இருக்கான் பாட்டி.
ஆம்பளை பிள்ளைகள்னா கஷ்டப்படுத்த தான் செய்யும். என்ன மக்கா சொல்லு.
ஒரே பீச்சல் பாட்டி. ராத்திரி உறங்கிட்டு இருக்கும்போது பெட்ஷீட்ல 2 வாட்டி பீச்சி வச்சுட்டான். 2 பெட்ஷீட்டும் துவைக்க போட்டிருக்கேன் பாட்டி. நான் போய் துவைச்சிட்டு வந்துடுறேன், பிள்ளைய பிடிச்சிடுங்க. துணி துவைச்சிட்டு வந்த பிறகுதான் ஆஸ்பத்திரி கொண்டு போனோம்.
ஐயோ ஐயோ ஐயோ, சின்ன பிள்ளை பீச்சானாக்கும். ஏம்மா இப்போ இனி ஊறக்கூடிய பருவம் ஆச்சு பத்தியா? அப்போ பீச்சை தான் செய்யும் பத்துக்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மக்கா. ஓமம் இருக்கலாம், ஓமம்.
ஆமா,
ஓமத்தை ஒரு கையில் எள்ளு போல எடுக்கணும். எடுத்துக்கிட்டு தீயை பற்ற வச்சு ஒரு மண் சட்டியை வச்சு பாதி ஓமத்தை சும்மா அப்படியே வறுக்கணும் பார்த்துக்க. பொட்டு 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 பொட்டுன்னு அப்படியே பொட்டும். பொட்டிக்கிட்டு இருக்க நேரம் கொஞ்சம் ஒரு கப்பு தண்ணியை ஊற்றி மிச்சம் இருக்கும் இல்லையா, அதே அளவு ஓமத்தை பச்சை ஓமத்தை போடணும். போட்டு ரெண்டாக நல்லா கொதிக்கும் பார்த்துக்க. அந்த நேரத்தில் அடுப்புக்குள்ளே ஒரு சிரட்டையை போடணும் பார்த்துக்க. ஆம்பளை பிள்ளைனா பெண்முறி சிரட்டையை போடணும், பொம்பளை பிள்ளைனா ஆண்முறி சிரட்டையை போடணும். போட்டு சூடாக்கணும் நல்லா. அந்த அப்படியே தீ பிடிச்சி எரியும் பற்றியா சிரட்டை. அதுக்கு பிறகுக்கு இங்கேயும் தண்ணி தள தளன்னு கொதிக்குமா? கொதித்த உடனே எள்ளு போல் என்னத்தாது பெருங்காயம், அம்மா தூள் பெருங்காயம் வாங்கக்கூடாது, இந்த கட்டி பெருங்காயம் இருக்குல்ல, எள்ளு போல் ஒரு துண்டு எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே போடணும் பார்த்துக்கம்மா. போட்டுட்டு கடைசியில் இந்த சிரட்டை துண்டு இருக்குல்ல, அந்த தீயோட தீ கங்கலோட அப்படியே ஒரு சின்ன பீஸ் எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டுறணும். போட்டுக்கிட்டு அதை கொஞ்சம் ஆற்றி ஒரு அரை சங்கு போல் குடுமா. எந்த ஓட தண்ணி பீச்சலும் ஒரு நிமிஷத்தில் நின்றும் பார்த்துக்க.
பாட்டி அதெல்லாம் இந்த காலத்துக்கு ஆகாது பாட்டி, நான் ஆஸ்பத்திரியில போய் மருந்தே வாங்கியேன்.
அதுக்கும் ஒருக்கா கொடுத்து பாரு, கேட்கலன்னா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போ.
அது எப்படி பாட்டி சிரட்டையை போய் சுட்டு தண்ணிக்குள்ள போட சொல்றிய? அது ஒரு மாதிரி இருக்கு எனக்கு.
சரி, அப்போ சிரட்டையை சுட்டு போடாண்டாம். வெறும் ஓமத்தனி நான் முதல்ல சொன்னேன்ல, அது போல் காய்ச்சி கொடுமா. ஒரு அரை சங்கு கொடு, 3 நேரம். முத நேரத்துலேயே கேட்டுரும் பார்த்துக்க. அது பிறகு நம்ம பார்த்துக்கலாம்.
சரி பாட்டி, நான் இனி அவியல்கிட்ட எழுபது ஓமம் வாங்கிட்டு வர சொல்லி.
அம்மா நான் வேணா வாங்கி தரேம்மா. கலையரசி
பாத்தீங்களா எழுபல ஓமம் வாங்கிட்டுலாம் கடையில போய்.
தலையை கண்ட உடனே ஏதாவது ஒரு வேலை வைக்கிறே கலையரசி.
இது போல வாங்கி கொண்டு கொடுல, பிள்ளை மருந்து காய்ச்சதுக்கு.
சரி வாரேன்.
என்னடா கண்ணுக்குட்டி, ஒன்றும் இல்லை, சரியாயிடும் சரியா?
கலையரசி
அக்கா, எல்லாரும் வாங்கக்கா, உட்காருங்க.
இல்லை ரொம்ப குழப்பமா ஓடி வந்தியே, என்னாச்சோ ஏதாச்சோன்னு பார்க்க வந்தோம்.
அக்கா, அது ஒன்றும் இல்லைக்கா, பிள்ளைக்கு பர்த்டே வருது பத்தியலா, அதான் அவிய யார்கிட்டயும் பைசா கேட்டிருக்காவக்கா. எப்பாடா பிறந்த நாள் ஃபங்க்ஷன் வைக்க போறியாக்கும், இப்பந்தான் நிம்மதியா இருக்கு. நாங்க கூட நீ வைப்பியோ மாட்டியோ நினச்சிக்கிட்டாக கிளம்பி ஓடி வந்தோம் கேட்டுட்டு போயிடலான்னு.
அட எரும மாடு, வாய மூடு.
இப்போ நான் என்ன தப்பா கேட்டுட்டேன்? அதுதானே கேட்க வந்தோம்.
சரி வந்த வேலை முடிஞ்சல கிளம்பு.
ஏன் வள்ளி கிளம்பியா போறோம்? இருந்து கொஞ்சம் பேசுவோம் வள்ளி.
கிளம்புன்னு சொன்னேன். இதுக்கு மேலே உன்னை இந்த வீட்டில் விட்டா அவ்வளவுதான், ஒழுங்கு மரியாதைக்கு கிளம்பிரு.
அப்ப நீங்க?
டீ கொய்யால வா இங்க முதல்ல.